புதல இருக்குது.
7 கோப்பரை பணங்குதுன்னு சொல்கிறாங்க.
புதையல் இருப்பதாக சொல்லப்பட்ட கல்வெட்டில் புதைந்திருக்கும் வரலாறு.
இந்த கல்வெட்டினுடைய காலத்தை பார்த்தீங்கன்னா கிபி 1281. இங்கே பணமோ புதையலோ வேறு எந்த விஷயமும் கிடையாது. ஒரு குறுநில மன்னன் பிராமணர்களுக்கு நிலத்தை தானமாக கொடுக்குறான்.
ஈமச் சின்னங்களை விளக்கும் பாறை ஓவியங்கள்.
இறந்தவருடைய உடலை வந்து கிடத்திருக்கிறாங்க. இறந்தவருடைய உடலை இங்கே கிடத்திட்டு அதை சுற்றி அவங்களுடைய உறவினர்கள்லாம் நின்றுட்டு அழுகுறாங்களோ அல்லது ஏதோ ஒரு சடங்கு செய்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு மனிதர், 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 சுற்றி
மஞ்சள் பூசி வழிபடப்படும் கல்வெட்டு வாசகங்கள். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆச்சரியப்படுத்தும் வரலாற்று சின்னங்கள்.
Mann Pesum Sarithiram
நாளை மாலை 4:30 மணிக்கு.